ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நான் ஐநூறு சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவுமே thanks. இன்றைக்கி நம்ம இளம் ஆட்டுக்கறி குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கசகசா, பட்டை, லவங்கம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக செய்கிறப்ப கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வதக்கி செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மட்டன் குழம்பு அப்படின்னால எண்ணெய் கொஞ்சம் நம்ம நார்மலாக வைக்கிற குழம்போட ஒரு ஸ்பூன் எண்ணெய் அதிகமாக விட்டு சோம்பு போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். நான் கடுகு போட்டு தாளிச்சிட்டு ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை, சின்ன துண்டு பட்டை மட்டும்தான் போட்டிருக்கேன். எனக்கு அதிகமாக மசாலா ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. லைட்டான மசாலா ஸ்மெல்லில் ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். இப்போது நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சும் செ வதக்கி ரெண்டும் சேர்ந்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கி மட்டும் செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் திக் குழம்பு திக்காக வரணும் அப்படின்றதுனால நான் அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வதங்கி சுருண்டு வரட்டும். சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி அரைச்சி அரைக்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இது வந்து தக்காளி அரைச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி வதக்கி அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டு கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக வதங்கும் தக்காளி, அதனால் உப்பு சேர்த்துக்க சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கீழெல்லாம் அடி பிடிச்சாப்புல ஆகிடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா சுண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த எல்லாம் ஆட்டுக்கறி அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு இது கூட மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலான்னு பார்க்கலாமா? நீங்கள் குக்கரில் போட்டு விசிலு போட்டு வேக வச்சதுனால அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி அது கூட செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி சிக்கன் நாட்டுக்கோழியாக இருந்தால் மட்டும்தான் குக்கரில் போடுவாங்க. மட்டன்னா எல்லாருமே குக்கரில் போட்டு ரெண்டு மூணு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு கூட்டி வைக்கிறாங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். மட்டன் சீக்கிரமாக வேகிறதுக்கு நான் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். தேங்காய் சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, தேங்காவோட மேலே சிரட்டை, அது சேர்த்திங்கன்னா சீக்கிரம் குக் ஆகிடும் மட்டன். அது சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வ வதங்கிடு. இது கலரியாச்சு மசாலாலாம் போட்டு. இப்போ இது ஸ்லோ ஃப்ளேமில் தண்ணி ஊற்றாம அப்படியே வேக வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி, அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சேன், எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியே சேர்க்கல, அந்த மட்டன்லேருந்து வந்த தண்ணி. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி மாதிரி வேணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், குழம்பு மாதிரி வேணுன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக் இறக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து சுண்டி வரட்டும் குழம்பு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது குழம்பு, வாசனையாக இருக்குது. இப்போவே நல்லா வாசனை வருது. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குன்னா சுவையான இளம் ஆட்டுக்கறி கறி குழம்பு சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.